அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் 8வது இயலில் கோடை மழை என்று சொல்லக்கூடிய துணைப்பாடத்தில் அமைந்த கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதற்குரிய வினா, பொது இடங்களில் நீவீர் பார்த்த மனிதநேய நிகழ்வை வகுப்பறையில் பகிர்ந்து கொள்க. வகுப்பறை பகிர்தல், அதாவது ஒரு மாணவன் தானே சொல்வதைப் போல, நானும் என் தந்தையாரும் மழை பெய்கின்ற நேரத்தில் மாட்டு வண்டியில் நகரத்திற்கு சென்றோம். அப்பொழுது வழியில் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்து என் தந்தை என்னிடம் சொல்கின்றார், சின்னசாமி, யாரோ மரத்தோரமாக நிற்கிறாங்க, யாராயிருக்கும்? மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டே அப்பா கேட்டார். தெரியலப்பா. இறங்கி யாருன்னு பாரு. வாட்ட சாட்டமாய் கண்ணாடியும் அலைபேசியும் கையுமாய் சாலை ஓரத்தில் வண்டியுடன் ஒருவர் நின்றிருந்தார். நான் கேட்டேன், ஐயா நீங்கள் வெளியூரப்பா, வண்டி நின்று போச்சு என்றார். அப்படியா, வண்டியை தூக்கி மாட்டு வண்டியில் வச்சுக்கிட்டு வாங்க, மழை வர்ற மாதிரி இருக்கு, ஊர் ரொம்ப தூரம், வேற வண்டியும் வராது என்றார். அவர் என் தந்தையின் உடையும் உழைத்து களைத்த வியர்வை பொங்கிய உடலையும் பார்த்து வரலைன்ட்டார். 3-4 பேர்தான் வண்டியில் இருந்தோம். சிறிது தூரம் போகிறதுக்குள்ளே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இரவில் தூங்க போகிறப்ப அப்பா சொன்னார், தம்பி, அந்த சூட்டுக்காரர் மழை தாங்காமல் நடந்திருக்காரு, தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சி வேறு யாரோ தூக்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில் கட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, பாவம் படித்தவராக இருக்கார், சூழ்நிலை புரியாமல் வரமாட்டேன்னு சொன்னார், இப்போ வேதனைப்படுகிறார் என்று நானும் அப்பாவும் மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு உதவி செய்தோம். அதாவது உதவி செய்வதற்கு முன் வந்தும் அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளாமல் மிக துன்பப்பட்டார். அந்த எங்களை அப்பாவை வெறுத்த நிகழ்விலும் நாங்கள் சென்று அவருக்கு மருத்துவமனையில் உதவி செய்தோம் என்று இந்த மனிதநேயமிக்க செயல் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வாகும் என்று மாணவன் வகுப்பறையில் மற்ற மாணவர்களுக்கு எடுத்து கூறினான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.